அண்ணா ஆதிக்க விழுகிற வீடியோ வர போகுது.
பண்ணி எடுக்க
குட்டே
செருப்பு பாருங்க, அதெல்லாம் பிரச்சனை.
ஏ கொப்பை பிடிக்காங்கடா.
ஒரு இதுல இதுல ஒரு நிக்கத்தாங்கன்னு அதுல
இருபத்தாறு அடி நினைக்கிறேன். இந்த மக்கள் வந்து இருபத்தாறு அடி நிலத்துல இருந்து விளாங்க நான் வந்து நிக்கிறேன்.
ஆனா நாங்கள் ரெண்டு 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 வருஷத்துக்கு மேல வரைக்கும் அது சீரிச்சுது இதெல்லாம்.
பாக்குமாடா அஞ்சு பேரை தாக்குமாடா.
டேய் சீரிச்சுது அதில் தண்ணி பார்த்து நீ போன முறை
ஓ போனவர் போனவர் அமெரிக்கா காடு அமௌண்ட் எடுத்து
போன முறை அங்கால உள்ள போமா. ஆ இந்த பாருங்க, இதில் வந்து எவ்வளோத்துக்கு பவானி குளத்தில் இருக்குதுண்டா இருபத்தி ஆறு அடியை தாண்டி இருக்குது. ஆனால் நாங்கள் எல்லாம் மழை காலம் முடியத்தான் வந்து இப்போ எல்லாம் இங்கே வந்துருக்கு. இல்லை பாருங்க, சி சின்ன பிள்ளையோட நிற்கிறாங்களா அவதானமாக இருக்கணும். அதெல்லாம்
அது படை சேர்த்து
அரை குளிச்சுன்னா அது உள்ளுக்குறாங்கம்மா.
ஒரு அதுல வாங்க
ஆ
வீடியோ வருவாங்க அவிதான் வீடியோ
போடு இந்த வானம் வெடிக்குதப்பா.
அடே நான் ஆதி உங்கள்ட்ட தான் கேட்கிறேன்.
அது எப்படி இருக்கு அந்த இடம்?
இது இப்ப இவங்க கட்டைக்கெல்லாம் இப்படி எல்லாம் கட்டி இருக்கிறாங்க.
ஆ
நான் இயக்கம் இருக்கையில இப்படி இது இருந்திருக்கும், என்ன இதுல இருந்திருக்கும், இப்படி இப்படி இப்ப இப்படி இந்த தண்ணி
இது முதல்ல இருக்குது இல்லை?
இயக்கம் இருக்கைக்கே இருக்கு.
ஓ முதல்ல
அப்ப இப்ப இப்ப கட்டிருக்காங்க.
இல்லை இல்லை, இது எத்தனையோ வளது.
எனக்கு இதுல இருக்கு
அதில் பாருங்க, நாங்கள் வந்தோம். இந்த குறிப்பிட்ட இடம் மட்டும் பாருங்க, இந்த சூரிய வெளிச்சம் தெரிஞ்சு அப்படி தெரியுதுண்டு
லைட்டிங்
லைட்டிங் கொடுத்துருக்கு.
லைட்
இந்தியால வேற பெரிய லைட்டிங்.
டேய் நுவரெலியா போகாதாக்கள் இந்த பாருங்க. இவர் தானே டிரைவர். டேய் இவர் தானே டிரைவர். ஓ டேய் இங்கே இவ்வளோ கதையை கட்டியோ ஓனரா என்ன விளங்கியல்? ஆ என்ன என்ன
அவன் பாட்டு
சாம் வந்தா தான் சாம்.
How is feel? How is feel? எப்படி இருக்குடா? சீதா நுரலாம இருக்குண்ணா. அப்ப நோ அப்ப பாரு அங்க சொன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு இப்ப. அப்ப எப்படி இருக்குடாம்? எப்படி?
சொர்க்கம் நான் நுவரெலியாட்டல நச்சு போட்டேன். டக்குனு கண்ணை மூடி போட்டு ரெண்டு வாங்க.
அப்ப அந்த அந்த காசாமாட்ட கூட வெளியே அந்த காசு.
என்ன இல்ல
அட சாம், நாங்கள் சொல்றோம் அவர்கிட்ட இவரான் டிரைவர் தான் தான் ஓனராம்.
ஐசா
இப்போ அங்கே தேவை, இப்போ ஓனர் காசு தேவை உங்களுக்கு. ஆ
இது இது வீடியோல வேற அப்ப சன்ன பார்த்து ஒருத்தன் டிரைவர் நினைக்க கூடாது.
அந்த வெயில் இங்க வந்துட்டு வேற அந்த ரெவல் ஆகி
அங்க
நாங்க டிரைவர் ஆறு வெயில் டிரைவர் ஆகுது இந்த இடத்துலயே.
வெளிச்சம் எங்க நாங்க நிக்கிற இடம்.
நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்தோம் நாங்கள் இந்த இடத்துக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எஸ் உண்மை உண்மைதான்.
இடுப்பு மட்டத்து நின்றதான் நீ அப்படி
நான் ஓரெல்லாம் சூறி கொண்டு இருந்துச்சு. இப்போ இப்போ நாங்கள் மழை முடிஞ்ச அப்புறம் தான் வந்திருக்கோம். அதால் வந்து ஓ உள்ளுக்கு இறங்கி குளிக்கலாம் சரி.
ஓ என்ன ஆபத்தா?
ஆனால் அந்த இல்லை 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 பயமண்டு இல்லை, இந்த தண்ணி எலிக்காய்ச்சல் எல்லாம் வருதுன்றாங்க.
அது கொஞ்சம் பயந்தான்.
இப்போ உண்மை கதை தான்.
ஐயோ, இது ஓடுற தண்ணி, ஓடுற தண்ணியில வந்து எவ்வித வருத்தங்களும் இல்லை.
ஓடு எங்கடா ஓடு, ஓ எங்கடா ஓடுது? இந்த பாரு, அது கொஞ்சம் குறிப்பிட்டதான் ஓடுது. மற்றபடி அந்த மழை பெய்து கொண்டு இருக்குது.
மழை அடிச்சு
நாங்கள் இந்த நான் வீடியோ எடுத்தா தாண்டா மழை மரம் எல்லாம் வரும். நாங்கள் இப்போ டிசம்பர் மாதம் கடைசியில் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி சென்று இருக்கிறோம். அதுக்குள்ள பாருங்க இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குது இலங்கையில. ஆனா டேய் ரெண்டு பேரும் நீங்கதான் நிற்கிறது.
நிம்மதி இல்லை. அந்த வெள்ளதை உறைஞ்சல பாருங்க, இந்த செய்யலை நாங்க ஷர்ட்டெல்லாம் கலட்டி போட்டு நிக்கின வாங்க இந்த மலைக்குள்ள.
விலது கொஞ்சம் முன்ன விட பத்து வயசு கூட நெல்லை ஆகும். விலது கொஞ்சம் இருந்தது. அது எவ்வளோ பெரிய செலிபிரிட்டி அவர்.
சொல்லி
அவர் அங்கே அங்கே எவ்வளோ பெரிய கிரிக்கெட் ஸ்டார் நிற்கிறார்.
cricket star M S M S Dhoni bank manager, central bank manager.
அங்கே bank central bank இந்த மேனேஜர் நிற்கிறார்.
இங்கே மிமிக்ரி விடாதுன்ற ஃபேமஸான மிமிக்ரி வேர்ல்டு நித்யானந்தன் Aathiththan.
நாங்கள் மழை வந்தபடியே இந்த அது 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 பறக்கட்டும்.
அது பறவை பறக்கிற வெள்ளம்
மழை வந்தபடியே இங்கே நீங்கள் நூ நுவரெலியா ஆக்கள் நுவரெலியாவுக்கு போகாத ஆக்கள் இங்கே பவனிக்குளம் வந்தீங்கன்னா இஞ்சால பக்கம் நுவரெலியா தான், இஞ்சால பக்கம் நுவரெலியா தான், இஞ்சால தான்
யாழ்ப்பாணம். இங்கால நுவரெலியா, இங்கால யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். இது யாழ்ப்பாணம் இல்லை.
ரெண்டுக்கும் நடுவுல நிக்கிறேன் நான்.
ஆனால் என்ன உங்களை எடுத்தா இங்கே யூடியூப் கண்டென்ட் தான் அடிப்பான், ஸ்ட்ரைக் அடிப்பான்.
ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக்.
இந்த சிக்கல் தாங்க.
டிஸ்க்ளைமர் ஓடுவா.
இந்த மிருகங்கள் எல்லாம் வந்துருக்கு,
இந்த பின்னுக்கு வர்றவரை பாக்காங்க, அவர் கொஞ்சம் கவர்ச்சி.
மிருகங்கள் எல்லாம் வந்துருக்கு.
மழை வந்துட்டு
மழை விரட்டு மாடா ஏதோ மழை இந்த பாடுறாப்பா. இந்தா அவர் தான் டிரைவர். அவர் எவ்வளோ எவ்வளோ டிரைவருக்கு எவ்வளோ பே பண்ணணும் நாங்கள்? ஆ எவ்வளோ பே பண்ணணும்?
சுவாண்ட சோத்த
அதுவும்
என்ன இதில் இறங்கலாமா நம்பி? பிள்ளை நம்முடைய ஆள் இருக்கார் பிள்ளையாரு.
பிள்ளையார்
இந்த நம்ம
அதுக்கு போவோமா? கோயில் இல்ல இதுவா?
நன்னீர் நன்னீர் மீன் வளர்ப்போம்.
என்னத்தை திறந்து விடுறது உங்க?
அது தெரியவில்லை.
இறால் குஞ்சு வந்து நிற்கும் மேடம், இறால்.
அட இங்க என்னால பிளர் பண்ணிடாது, அங்கால போ. ஆ அட சாம்பா பிளர் பண்ணி எடுக்க வேண்டியது.
ஓகே,
பாருங்க இந்த இடத்துல என்ன அந்த இவ்வளவு பள்ளமா போகுது அந்த அந்த இடத்த பாரு. அது என்ன கோயில் அது?
பொறுங்க.
நீ உண்ட போன்ற திறமையை காட்டுற நீ. என்ன கோயில் இது?
சிவன் கோயில் பிடிக்கன்
வாங்க தெரியலையாடா சின்ன மேலே முருகன் கோயில் இது பேர் மடியா.
டேய், என்ன சூமடா இதா? சிவன் கோயில்.
சிவன் கோயில்.
சிவன் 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 ஜோடியா இருக்குது.
சிவன் கோயில் இருந்தா இப்ப ஆதி போவான்டா பாங்க.
அப்பா
சிவன் கோயில் இருந்தா ஆதி போய் கும்பிட்டா மெதுவா.
ஆ சிவன் கும்பிட்டு தான் வருவோம் சிக்கல்.
அப்பா என்னண்டா அதுக்கு நீ அங்கேயோ இருக்கிற கோயில போய்
இங்க திருப்பதி.
பிளர் பண்ணணும் பேர்.
அட இவன் ஏன்டா வாரான் இதுக்கு?
அந்த கோயில போய் கும்பிட்டு தான் மாதிரி யாருக்கு தான்
யூடியூப் இவர் என்ன செய்யறாருண்டா, இவர் இப்ப யாழ்ப்பாணத்திலிருந்து துபாய்க்கு வந்திருக்கிறார், இல்லாட்டி யூகேக்கு வந்திருக்கிறார். தங்களுடைய குடும்பத்தை காட்டுறார்.
அவரோட பெண் தோழிக்கு பெண் தோழிக்கு
பெண் தோழிகள் அதில் காட்டுறார். மலை மாதிரி இருக்காமல. டேய் டேய்
பெண் தோழிகளுக்கு எடுத்து வீடியோ காணொலியில் காட்டுகிறார்.
மனுஷன் வாங்க. மனுஷனை பட்டி எடுப்போம்.
மதீசன் டக்குன்னு யோசிக்கிறார் வேறு யாரையும்.
மனுஷன் எப்படி இருக்கு உங்களுக்கு இடம்? பிடிச்சிருக்கா?
நான் யோசிச்சேன் காசு
மனிதன் பேருள்ள
உங்களை உங்களை பார்க்க பழைய தனுஷ் மாதிரி இருக்கு. கால் கொண்ட தனுஷ் மாதிரி.
வந்தது காசு கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா வேண்டாம் வேண்டாம்ன்றான்.
யூடியூப்ல போடுவார். எந்த வித மாற்றமும்
இது காணொலிகள் மறக்கப்படாது.
இங்க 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 ரதா கரைக்கு பயப்படுறாரு. நான் யூடியூப்ல போடுவேன். போன முறை தான் அந்த srilanka இதை போட்டுட்டீங்க.
ஆள்ட வேலை வரி போக வேண்டிய விஷயம்.
அப்ப ஏதும் கதைச்சு
இண்டே போ, அதே தெரியுமா? இண்டே நான் வந்து லீவு நாள்ல வந்து நான் வந்து சாதாரண குடிமகன்.
அதான் இங்க அப்படியே நாங்க அதுல அதுல அப்படி உருண்டு ஓட போவோம் என்ன?
அங்க போகப்பட கோயிலுக்கு
அடே சிவகாளி போட்டு போமா?
நடந்து போவோம். ஃபேமிலி சாப்பாடு தருவாங்க.
என்ன போட மூஞ்சி சரியில்லை, சிவகாளி போக மாட்டேன். அட நீங்க என்னத்தை வந்த நீங்க? அட இவங்கட ஃபண்ட்ன்றா நண்பர்களே, ஏன்டா ஃபண்ட் என்னண்டா ஒரு கயசுல வரீங்க, பைக்ல வரீங்க, புள்ளிக்கு இருந்து கச்சான வாயும்
பவனிக்குள்ள தான் பாக்கணும், பவனிக்குள்ள ஏரியா பாக்க இல்ல. அது அதே கச்சாந்தி நீனா இதேண்ட ஃபன் என்ன தெரியுமோ?
நடக்கிறாரு.
கேமரா தூக்கி யூடியூப்ல இது போடுறது காணொலி.
அதான் ஞாபகம் ஞாபகம் இதால இதால நடக்க இயலாது, அரைக்க இயலாது.
பேமெண்ட் இல்லாத ஆக்டர்ஸ் நம்மளுக்கு
யாழ்ப்பாணத்துல வலிக்கிறோம் நாங்கள், அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் அப்படி. இங்க வந்தா அப்புறம் பிஷர் யாரு?
அஞ்சூறு மீட்டர் தலப்பம்பா.
பிஷர் இது ஒரு இது ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வருமாடா.
வா வா வா. ஐயப்பா ஐயப்பா.
வா, ஒன்றரை கிலோ
ஒன்றரை அஞ்சூறு மீட்டர் தானே?
அஞ்சூறு வேணாம், அஞ்சூறு வேணாம், ஒன்றரை கிலோமீட்டர், ஒன்றரை கிலோமீட்டர்.
இல்ல இல்ல இல்ல, ஓகே ஓகே, இதுநாட்டு போடு பாப்போம், இதுநாட்டு மீட்டர் போடு.
என்னடா போஜிலா போடல,
என்னடா ஆதி போடல மீட்டர் போடு.
போடுடா, ஒன்றரை கிலோமீட்டர்.
போஜிலா போடல.
அது ஆயிரத்தி போடலாம்.
அஞ்சூறு
அஞ்சூறு
இல்ல இல்ல, ஒன்றரை கிலோமீட்டர் ஐநூறு ஆறு அஞ்சூறு அறுநூறு அஞ்சூறு தான், அஞ்சூறு தான்.
அஞ்சூறு அறுநூறு அஞ்சூறு அஞ்சூறு அஞ்சூறு
ஒன்றரை கிலோ ஆனா அஞ்சூறு விட கூட இருந்தா பாக்குறோம்.
ஒவ்வொரு போஸ்ட் கிடப்பட்ட தூரம் முப்பது மீட்டர். அந்த போஸ்ட் அந்த வழிக்கிட்டே இதுல
இல்ல, இது ஒரு நானா நானும் அஞ்சூறு அறுநூறு சொல்றேன்.
அவனே மீட்டர் வைக்க சொல்றானா நாங்க போறதுக்காண்டி.
நான் இல்ல, ஓகே போவோம் சார். ஓகேண்ணே ஓகேண்ணே.
என்ன பாக்கலாடா போச்சுடா.
இப்ப எத்தனை மீட்டர் நீங்க சொல்லிட்டு வலிக்கிறோம்.
பேட்டரியில பார்க்கலாம். நான் அறுநூறு சொல்றேன்.
நான் நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் எழுநூறு எழுநூறுக்கு மேல என்ன பேரு?
நீ சொல்லிட்டா நீ ஒரு கிலோமீட்டர் என்னடே?
இல்ல இல்ல, ஒன்றரை கிலோமீட்டர்.
எழுநூறு.
ஒன்றரையில இருந்து எழுநூறு அரைவாசி ஒன்றரையில இருந்து எழுநூறு.
நீ நீ
இல்லடா, அரைவாசியோட குறைவு, அரைவாசியோட குறைவு.
சரியா? ஒரு கிலோமீட்டரா? ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர்
ரைட், சண்டை வேண்டாம்.
ஒன்றுக்குள்ள
ஊர் ஜனத்திட்ட கேட்போம். நிப்பாட்டு ஆக்கல.
ஒரு கிலோமீட்டர் வரும்.
அந்த அண்ணன் வரட்டு எங்க போங்க.
சரி வா நடப்பா.
ஒரு கிலோமீட்டர்
சரி,
அஞ்சு கிலோமீட்டர் வரும். மாறியா?
ஆனாண்டு பிளர் பண்ணணும் பாருங்க.
அடே இரண்டு சேண்டாடே, இரண்டு சேண்டா அங்க வியூ பண்ணலாடா, வியூ எடுக்கலாடா.
யூடியூப் அடிக்கும், ஸ்ட்ரைக் சொல்லிட்டு அடிக்கும் யூடியூப்.
அட வா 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 போட்டுறேன் பா. சரி நான் கூப்பிட்டு வரேன் பா. அட இது பார்க்கலாம். அது
இதான் சிவன் என்ன?
இங்க உள்ள இருக்குதா? இருக்குதா இங்க? காணுமாடா இப்ப என்ன?
இங்க இவன் என்ன சொன்னா கேட்க இல்ல. இந்த இங்க வந்தபடியே தான் இங்க எவ்வளவு கிடைச்சிருக்கு சிவன்.
ஆ? யாழ்ப்பாணத்துல இருந்து நாங்கள் இந்த கோயிலை பார்க்கணும் மட்டும் வந்திருக்கிறோம். இந்த கோயிலுக்கு விசிட் எல்லாம் சிவன் ஆ நாய்க்கு கொஞ்சம் போடுறாடே, நாய்க்கு கொஞ்சம் போட்டு விடு.
ஆனா உண்டு ஆதிதான் இந்த கோயிலுக்கு கூட்டிக்கொண்டு வந்தவன். துவா வர மாட்டேன்னு சொன்னவன். அது தெரியும் எனக்கு. ஆதிதான் கோயிலை கூட்டிட்டு
அடே நாய் சா பார்த்து அதுல சொட்டு சொட்டு சாப்பிடு.
ஆமாண்டா, பிச்சுட்டான் அவன்.
ஏய் ஒன்றும் நன்மை
அது
என்ன சம பசியில இருக்கும்.
நீ இப்ப மோதத்தை எடுத்தானே
இல்ல மூதத்தை தான் அடே
சாமிக்கு வேணுமா?
நல்ல மூதம் சத்த போட்டு எங்கடா மோதிரம்?
ஆய பாருங்க, இன்றைக்கு தான் இன்றைக்கு தான் பா சாப்பிட்றேன். நான் இருக்க போத இவரை பாருங்க, ஒரிஜினல் பிள்ளையார் இருந்து சாப்பிட்றேன்.
ஆதி அந்த கோயில உண்ட
இவர் பாருங்க பிள்ளையார் தம்பி ம் மதி தம்பா மான் பா மீலா அப்படியா. இவர் எங்கட சோக்கு
கண்ணன்
இது காசு தானே
இல்ல
ஆள் பம்முற காதுல சொல்லுங்க இந்த பஞ்சாயத்து ஆள் பம்முது. இந்த படி என்ன கோயிலுக்கு வர மாட்டேன் வர மாட்டேன் வெளுத்து வாங்குறான்.
வீடியோ வாங்க போடுறான்.
எல்லாம் போங்க, நான் கடைசி.
நான் வரேங்க, நீங்க
அடே நீ வேற சாமி சாமி தண்ணி தண்ணி
எல்லாம் பெறலாம்பா.
வேறடா வேறடா உங்க
இறாங்கலாமடா.
அது அது அதுல என்ன ஏறுறது?
வேறடா உங்க வேறாடு. தங்கிட போட வேண்டிய ஐயோ
அட வாடா இறங்கடா மேல்.
டேய் டேய் ஆபி, அதில் இழுத்து பிடிக்காத.
சும்மாண்டவர் நான் ஏற்கனவே காலில் நொண்டி கொண்டு நிற்கிறேன்.
நம்ம போவாங்க சார். அங்கால சாரிக்கா உருவாண்டா விழுந்துருச்சு.
எப்படி எல்லாத்துக்காண்டா அங்கே எல்லைக்கு வழங்கி போனாங்க.
ஆ
முள்ளு முள்ளு மேலமா
ஐயத்தாடா
கையை இறங்க இறங்க என்ன செய்வேன்?
வேற எங்களை இஞ்சாலுண்டு பாருங்க.
டேய் கொப்பை பிடிக்காங்கடா.
ஆ என்னன்றா குதிச்சோம்.
அவன் போவான் தானேப்பா.
அவன் கட்டியில பேலன்ஸ் இருக்குங்க. நாங்க புண்டை வண்டிகள்
அங்க துவா பெதோ
அதுதான் நான் நினைக்கிறேன். ஐயா வர
பிடிக்கணுமா?
சொல்லு, வாதம் ஆயிட்டேன் கொஞ்சம்.
ஆ இதால திரும்பிட்டாங்க.
இறங்காண்டா.
வாங்கண்ணே.
அட நீங்க இறங்குறீங்களா இல்லையா?
இல்ல
அட வேற லொகேஷன் இருக்கு.
இல்ல
அட சத்தியமா செம்மையா இருக்கு.
நான் வரலையாப்பா.
அட வாங்க என்ன
என்ன லொகேஷன் இருக்கு பாப்பா, என்ன லொகேஷன்?
இடத்த பாருங்க நண்பா, வேற லெவலில் இருக்குது. முல்லைத்தீவு காட்டுக்குள்ள நிக்கிறோம். எப்படி இருக்கு பாருங்க இந்த இடம்.
டேய் அபி, அவனை ஏத்தி விடுறா.
வீடியோ எடுங்க. அது நான் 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 ஆயிட்ட மேலே ஏறினா கை கொடுக்கலாம்.
மதியதானே வேற புறண்டு
ஏறலாம் வரலாம், இது ஏறலாம், ஏறலாம்.
அவன் ஜிம்புல வர்றான்.
அங்க அதுல கால வைங்க,
கையா கூட அவனுக்கு.
அடைஞ்சிடும். இதுல நாலு
இதுல கால வைங்க.
அடே குருட்டு துவா, ஜோதிச்சு பார் துவா, நீ துவா நீயே நீயே ஏறையிலாம நிக்கிற இருக்கிற நாங்க இடிஞ்சு விழுந்து இருக்க மாட்டா.
கூதுட்டுட்டு வா. இங்க அபியா சிம்பிளா வருவான். இங்க அதான் அங்க ஜீவன் நிக்குது அங்க.
அங்க ஒரு ஜீவன் அது முடிஞ்சுது, தனித்து விடப்பட்ட ஜீவன் உண்டு.
அது முடிஞ்சது.
இது இது வேற தெரியாது. துவா வீட்டை நிக்கிறேன்.
அட எனக்குடா சறுக்குதுடா.
அபி அபி ஏறிட்டானு.
செருப்பு கலட்டணும் நீங்க.
அபி கொஞ்சம் உங்களை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டான்.
செருப்பு தான் பழக்குங்க.
என்ன கோபாலு எப்படி
செருப்பு சரியா?
செருப்பு பாருங்க, அதெல்லாம் பிரச்சனை.
அதுதான் நாங்கள் நான் இந்த பாட்டை சும்மா வளர்க்க மாட்டா.
சப்பாத்தனா கிரிப்பான சப்பாத்தனா
இது சப்பாத்து தான் சரியா.
ஆதி வாரானா
இங்க தமிழ் தான்.
ஆதிய
அவனை போட்டோ எடுத்து நீ யார்
ஒரு இடத்துக்கு வந்தா ஃபுல்லா அந்த இடத்த அனுபவிக்கணும். இங்க ஒரு மூன்று சதுரமான ஆட்கள் இறங்குறாங்க இந்த இதால. இங்க இந்த இடத்த பாரு நண்பா, இந்த இடத்த பாருங்க, வேற ஒரு இடம் இருக்கு முல்லைத்தீவுல பாருங்க எப்படி இடம் வந்து அந்த காலத்துல எப்படி இருந்துருக்கு பாருங்க. இந்த
ஆதி ஆதி இருறா பனியா இருக்கும் ஆண்டவர்.
அல்லடா
ஆதி வாங்க ஆதி.
சீரியஸா கல்லு நம்ம நாங்களை காட்டுறோம் உங்களுக்கு.
அண்ணா அண்ணா அண்ணா
நான் வீடியோ எடுக்கல, நான் வீடியோ எடுக்கல. அண்ணா வரலாம் அண்ணா. ஆதிக்க விழுகிற வீடியோ வர போகுது.
குரங்கி விட்டேன்.
குட்டே
என்ன குட்டி பிரதீஷ் இந்த வாடா, குட்டி பிரதீஷ் வாடா.
ஓ பாபு.
சந்தோஷமா இருக்கு.